ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Just Kettu tha papomae, good vibes ஒன்லியோட new venture தான் கேட்டுட்டு இருக்கீங்க. இவ்வளோ நாள் ஸ்டோரிஸ்ல இருந்து ஃபுல்லா 1 minute stories, 5 minute stories நம்ம கேட்டுட்டு இருந்தோம். ஸோ இப்போ ஒரு புதுசா ஒரு ஸ்லைட் சேஞ்ச், இந்த ஸ்டோரிஸ்ல இருந்து சீரீஸா நிஜங்களில் மறைந்த அழகு அப்படிங்கிற தலைப்பு கீழே ஒவ்வொரு நாள் நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய ரியாலிட்டி அண்ட் நம்மளை சுத்தி சார்ந்து நடக்கக்கூடிய ரியாலிட்டி விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறது சந்தோஷப்படுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் இன்னைக்கான ஸ்டோரியில யார் வராங்க அப்படின்னா, சில குழந்தைங்க பெரியவங்களாகிதான் சிறப்பாக மாறுகிறார்கள். ஆனால் பிறைசூடன் போன்ற சிலர் பிறந்த நொடியிலிருந்தே பிரகாசமாக இருப்பவர்கள். சிறிய கண்கள், ஆனால் அதன் உள்ளே ஒரு உலகமே ஒளிந்து கிடக்கிறது. சிறிய கைகள், ஆனால் அதன் உள்ளே ஒரு பெரிய நோக்கம். மற்ற குழந்தைகள் எளிய வார்த்தைகள் கூட கற்றுக்கொள்ளும் வயதில் பிறைசூடன் பழங்கள், காய்கறிகள், வாகனங்கள், விலங்குகள், இசைக்கருவிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், நிறங்கள், பறவைகள், சமையல் பொருட்கள் அனைத்தையுமே துல்லியமாக அடையாளம் காட்டியவன். விளையாட்டு பொருட்களுடன் விளையாட வேண்டிய வயதில் அவன் உலகத்தை பிளாஷ் கார்ட்ஸ் மூலம் படித்தான். 2 வயதுக்குள் பலர் கனவிலும் கனவாத சான்றிதழ்களை தன் சிறிய கைகளில் பிடித்திருந்தான். இன்று 4 வயதிலேயே பட்டங்களும் பதக்கங்களும் கையில் 150 நாடுகளின் கொடிகளை துல்லியமாக அடையாளம் காட்டிய சாதனை பெரியவர்களுக்கே கடினமான ஒன்று. இது சாதாரண திறமை அல்ல, இது அதிர்ஷ்டமும் இல்லை. இது என்ன அப்படி என்றால் பிறைசூடனின் தூய ஆர்வம், அவனின் கவனமுள்ள நினைவாற்றல், அவனை அன்பும் பொறுமையும் கொண்டு வளர்த்த பெற்றோரின் ஆதரவு, இவை சேரும் போது பிறக்கும் அதிசயம் இதுவே. பிறைசூடன் நமக்கு சொல்லும் உண்மை ஒன்றே, சாதனைக்கு வயது வேண்டாம். சிறிய கைகள் கூட பெரிய வரலாறு எழுத முடியும். பெற்றோர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த குழந்தை எவ்வளவு பிரகாசமாக தெரிகிறானோ அதற்கு பின்னால் அம்மாவின் பொறுமையும் அப்பாவின் ஆதரவுமே காரணம். உங்கள் பயிற்சி, உங்கள் நேரம், உங்கள் நம்பிக்கை பிறைசூடனின் ஒவ்வொரு வெற்றியிலும் ஒலிக்கிறது. கடவுள் உங்கள் குடும்பத்தை மேலும் மேலும் உயர்த்தட்டும். பிறைசூடனின் எதிர்காலம் இன்னும் பிரகாசமாகட்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஷைனி.